சுதந்திர இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெல்லப் போகிறார் என்று நம்மை தற்போது உலக நாடுகள் உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். ஏழு கட்டமாக நடைபெறும் இத்தேர்தல் திருவிழாவில் முதல் கட்டம் என்றால் அது தமிழ்நாட்டிற்குத்தான். தமிழகத்தில் உள்ள முப்பத்து ஒன்பது லோக்சபா தொகுதிகளில் அறுபத்து ஒன்பது அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் போட்டியில் உள்ளார்கள். இம்முறை தமிழகம் புதிய கோணத்தில் நான்கு முனை தேர்தலை சந்திக்கிறது. இதுவே பெரிய வியப்பாக இருக்கிறது. பலத்த எதிர்பார்ப்புடன் இத்தேர்தலும் நடைபெறுகிறது. இன்னும் சில நாட்களே இருக்கின்றன. வாக்காளர்களாகிய நாம் அனைவரும் அவரவர் வாக்குச்சாவடிக்கு சென்று நமது ஜனநாயக கடமையையும் உரிமையையும் செலுத்துவோம். அத்துடன் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்களே அதிக அளவில் இருப்பதாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி புள்ளி விபரங்கள் தெரிவிக்கின்றன. மொத்தம் ஆறு புள்ளி பதினெட்டு கோடி வாக்காளர்கள் தமிழகத்தில் உள்ளனர். ஆண்கள் மூன்று புள்ளி ஜீரோ மூன்று கோடியும் பெண்கள் மூன்று புள்ளி பதினான்கு கோடியும் இருக்கிறார்கள். இத்தேர்தலில் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் இருந்தாலும் அதிலும் பெண் வேட்பாளர்கள் மிக சொற்பமே. பெண் வாக்காளர்கள் அதிகம் இருந்த போதிலும் பெண் வேட்பாளர்கள் குறைவுதான். ஆண் வேட்பாளர்கள் எண்ணூற்று எழுபத்து நாலு பேரும் பெண் வேட்பாளர்கள் எழுபத்து ஆறு என்றும் உள்ளது. கடந்த தேர்தலில் அறுபத்தைந்து, இம்முறை எழுபத்து ஆறு. சுயேச்சை உட்பட கரூரில் மட்டுமே ஏழு பெண் வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறார்கள். அதுபோல் தென் சென்னையில் ஐந்து பெண்கள் இருக்கிறார்கள். பெரிய அளவில் பேசப்படும் கட்சிகள் கூட பெண்களுக்கு வாய்ப்புகள் வழங்கவில்லை என்பதே உண்மை. இதற்கெல்லாம் சற்றே நேர்மாறாக வித்தியாசமாய் நாம் தமிழர் கட்சி மட்டுமே பாண்டிச்சேரி உட்பட பாதிக்கு பாதி ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடை தந்து பெருமைப்படுத்தியுள்ளது. பெண்களின் ஓட்டு மட்டுமே பிரதானம். ஆனால் வாய்ப்புகள் இல்லை. வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் ஒரு விரல் புரட்சி பெண்களின் விரலில் உள்ளது என்பது அனைத்து கட்சிகளுக்கும் தெரிந்த உண்மைதான். ஆனாலும் தற்போதும் பெண்களின் ஓட்டுகளை பெறுவதற்காக அனைத்து கட்சிகளும் சலுகைகளை வாரி வழங்கிக் கொண்டு உள்ளது. மீண்டும் பழைய வாக்குறுதிகள். ஆணுக்கு பெண் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்று முழக்கமிடும் கட்சிகள் கூட தங்கள் கட்சியில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு தரவில்லை என்பது வருத்தத்திற்குரியதுதான். பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட முப்பத்து மூன்று சதவீதம் என்பது கூட இத்தேர்தலில் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. இன்றைய தலைமுறை பெண்கள், குடும்ப தலைவிகள் பெரும்பாலும் பெண்களுக்கான வேலைவாய்ப்புகள், இடஒதுக்கீடு போன்ற பல்வேறு புரிதல்களோடு இருப்பதால் எந்த கட்சிக்கு நாம் ஓட்டளிக்க வேண்டும் என்பதும் தெளிவாக இருப்பதாகவும் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்பதும் பல அரசியல் வல்லுனர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
இவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இவர் நமக்கு ஏற்கனவே மிகவும் பரிச்சயமானவர்தான். மருத்துவர், தெலுங்கானா ஆளுநர், பாண்டிச்சேரியின் துணைநிலை ஆளுநர் என்று பல்வேறு பதவிகளை வகித்தவர். பாண்டிச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜக கட்சி சார்பில் தென் தென் சென்னை பகுதியில் முக்கிய வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். ஒவ்வொரு தெருவாக சென்று பெரியவர், முதியவர், பெண்கள், சிறியவர் என்று அன்பாக பேசி ஆதரவை திரட்டி வருகின்றனர். மக்கள் தங்கள் கோரிக்கைகளை ஒரு பேப்பரில் எழுதி தந்தனர். படித்துவிட்டு நான் ஜெயித்தால் உங்கள் பிரச்சனைகளை சரி செய்வேன் என்றும், நான் மட்டுமல்ல நீங்கள் ஒவ்வொருவரும் எம்பி தான் என்றும், நான் உங்களுடன் தான் இருக்கப் போகிறேன் என்றும் கூறினார். இதனால் மக்கள் நெகிழ்ந்து போனார்கள். கடும் வெயிலிலும் தனது புன்னகை மாறாமல் வாக்குகளை சேகரித்து வருகிறார் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். இப்பகுதியின் மூன்று பெண்களில் இவரும் ஒருவர். நாம் தமிழர் கட்சி சார்பில் ஆரணி தொகுதியில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் கு. பாக்கியலட்சுமி அவர்கள். இவரும் ஒரு மருத்துவர். கிருஷ்ணகிரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் ஒரே பெண் வேட்பாளர் வித்யாராணி வீரப்பன் அவர்கள். இவர் மாவீரன் வீரப்பன் அவர்களின் மகளாவார். பாமக மற்றும் பாஜக கூட்டணியில் காஞ்சிபுரம் பகுதியில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் ஜோதி வெங்கடேஷ் அவர்கள். தருமபுரி தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள். இவர் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். வடசென்னை பகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் அமுதினி ஜெயபிரகாஷ் அவர்கள் பல் மருத்துவரும் ஆவார். பிரச்சனையான குப்பைமேடு சுகாதாரக்கேடு நிறைந்த பகுதி. மக்களின் வளர்ச்சியை நோக்கித்தான் எங்கள் பயணம். கட்சி என்பது பெரிய கட்சியோ சின்ன கட்சியோ என்பதில் முக்கியமில்லை. மாற்றத்தை நோக்கி மக்கள் உள்ளார்கள் என்கிறார் பல் மருத்துவர் அமுதினி. நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள். இவர் தென் சென்னை பகுதியில் போட்டியிடுகிறார். மூன்று பெண் வேட்பாளர்களில் இவரும் ஒருவர். நாம் தமிழர் கட்சி சார்பில் அரக்கோணம் பகுதியில் போட்டியிடும் அக்சியா நஸ்ரீன் அவர்கள். இவரும் ஒரு பேராசிரியர் ஆவார். விருதுநகர் தொகுதியில் பி. ஜே. பி. கட்சி சார்பில் போட்டியிடுகிறார் ராதிகா சரத்குமார் அவர்கள். இங்கு இவர் மட்டுமே பெண் போட்டியாளர். ராதிகாவும் அவரது கணவர் சரத்குமார் அவர்களும் இருவருமே சேர்ந்து சென்று ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அங்குள்ள ஆலை உரிமையாளர், வணிக பிரமுகர்கள், தொழிலமைப்பினரை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிக்கின்றார். ராதிகாவை பார்த்த மக்கள் வாணி ராணி என்று பெருமையுடன் அழைத்து மகிழ்கின்றனர். தேர்தல் என்பதே மக்களை சந்திப்பதுதான். செல்லும் இடங்களில் மக்களின் ரியாக்ஷனை வைத்தே நாம் சொல்வதை அவர்கள் ஏற்றுக் கொள்கிறார்களா இல்லையா என முகத்தை வைத்து பாதியளவு கணித்துவிடலாம் என்கிறார். பிறருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம், நிர்வாக திறமை எங்களிடம் உள்ளது. மக்களுக்கு தேவையானதை பெற்றுத் தர முடியும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. ஆறு தொகுதிகளிலும் ஒவ்வொரு பிரச்னையும் இருக்கிறது. ஜெயித்தால் பட்டாசு தொழிலாளர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பேன் என்றும், போட்டி என்று வந்துவிட்டால் சவாலை எதிர்கொள்ளத்தான் வேண்டும். நான் மக்களின் நம்பிக்கைக்கு உரியவராக இருக்க வேண்டும் என்று ஒரு பேட்டியில் கூறினார் ராதிகா சரத்குமார் அவர்கள்.
ஏற்கனவே தான் எம்பியாக இருந்த அதே தூத்துக்குடி பகுதியில் மீண்டும் திமுக கட்சியின் சார்பாக வெற்றி வேட்பாளராக களம் இறக்கப்பட்டிருக்கிறார் கனிமொழி அவர்கள். பாண்டிச்சேரி மாநிலத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் ரா. மேனகா அவர்கள் போட்டியிடுகிறார். இவர் பி. எஸ். எம். எஸ். இளங்கலை சித்த மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை பட்டம் பெற்றவர். பாமக கட்சியின் பொருளாளர், கவிஞர், எழுத்தாளர், சமூக நல ஆர்வலர் திண்டுக்கல் தொகுதியின் பாஜக கூட்டணியில் பாமக வேட்பாளராக போட்டியிடுகிறார். இரண்டு முறை இழந்த வெற்றியை தற்போது பெற்றுவிட வேண்டும் என்று முழு மூச்சுடன் பணியாற்றி வாக்குகளை சேகரித்து வருகிறார். கந்துவட்டி, மது ஒழிப்பு போன்றவற்றில் இருந்து பெண்களை காப்பாற்றியவர். பெண் உரிமை, பெண் விடுதலைக்கான கவிதைகள், கட்டுரைகளை எழுதியவர். நாவல்கள், தனிமனித கட்டுரை என்று தனது எழுத்துப் பணிக்காக பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்து வைத்திருப்பவர். பாமகவில் தன்னை இணைத்துக் கொண்டதில் இருந்து பெண்களுக்காக போராடி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழில் ஜக்கம்மா கோயில் அருகே டாஸ்மாக் கடையும் பாரும் இருந்தது. கோயில் அருகே டாஸ்மாக் இருப்பது சரியானது அல்ல என்று டாஸ்மாக்கை மூட சொல்லி போராடினார்கள். ஆனாலும் டாஸ்மாக் மூடப்படவில்லை. இதனால் பாதித்த பெண்ணும் பெண்களும் இவருடன் சேர்ந்து டாஸ்மாக் கடையை அடித்து காலி செய்துவிட்டார்கள். இவ்வாறு பெண்களின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டவர் திலகபாமா அவர்கள். சிதம்பரம் தொகுதியின் மற்றுமொரு பெண் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஜான்சிராணி அவர்கள். கடந்த தேர்தலை விட இம்முறை எங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருக்கிறது, அதனால் வெற்றி வாய்ப்பும் அதிகம் என்கிறார் பெரம்பலூர் மாவட்டம் துறைமங்கலத்தை சேர்ந்த ஜான்சிராணி ஆசிரியர் அவர்கள். கன்னியாகுமரியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் மரிய ஜெனிஃபர் அவர்கள் பிஇ எம்பிஏ முடித்தவர். மக்களுக்கு பரிச்சயமான வேட்பாளர்கள் மீண்டும் களத்தில் உள்ளதால் போட்டி மிக மிக கடுமையானதாகவே இருக்கும். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் கரூரில் ஜோதிமணி அவர்கள் மீண்டும் போட்டியிடுகிறார். கட்சி தலைமை வேறு இடம் தருகிறோம் என்று சொன்ன போதும் ஒத்துக்கொள்ளாமல் கரூரில்தான் போட்டியிடுவேன் என்று பிடிவாதமாய் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் நான் வெற்றி அடைவேன் என்று கூறி போட்டி போடுகிறார். நான் தனி ஆள் கிடையாது என்றும் மிரட்டுகிறார் ஜோதிமணி அவர்கள். காங்கிரசிற்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் எல்லா இடத்திலும் ஆண்களே போட்டி போடும்போது இத்தொகுதியை எனக்கு தருவது தருவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று தலைமையிடத்தை கேள்வி கேட்டு மீண்டும் கரூரில்தான் நான் போட்டியிடுவேன் என்று சொல்லி அதே இடத்தில் மீண்டும் போட்டியிடுகிறார். மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளர் காளியம்மாள் அவர்கள். இவர் பிகாம் எம்பிஏ இளங்கலை வணிகவியல் மற்றும் முதுகலை மேலாண்மை பட்டம் பெற்றவர். பல கட்சிகள் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை மட்டுமே செய்து வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்களை அறிவித்து பிரச்சாரம் முதலில் தொடங்கியது. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அக்கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அவர்கள் முதல் நபராக தனது பிரச்சாரத்தை பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியே ஆரம்பித்து அனைவரையும் ஆச்சரியமடைய வைத்தார். மன்னம்பந்தலில் உள்ள மொழிப்போர் தியாகி சாரங்கபாணி அவர்களின் நினைவு தூணுக்கு வீர வணக்கத்தை செலுத்திவிட்டு காளியம்மாள் அவர்கள் தனது துவக்கத்தை தொடங்கினார். மோட்டார் சைக்கிள், திறந்தவெளி வாகனத்தில் நின்றபடி கல்லூரி மாணவிகளிடம் தனக்கு என்று கூறாமல் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொண்டார். மயிலாடுதுறை பகுதியில் அதிக அளவில் விவசாயமும் கடல் சார்ந்த தொழிலும் முக்கிய தொழிலாக உள்ளது. இங்கு ஆட்சிகள் மாறினாலும் மக்களின் வாழ்க்கை தரம் மாறவில்லை என்றும், வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம், மருத்துவம் போன்றவற்றில் பின்தங்கிய நிலையிலேயே மயிலாடுதுறை மாவட்டம் உள்ளது. அத்துடன் மயிலாடுதுறையில் மூடப்பட்ட தொழிற்சாலைகளை தொடங்கினாலே மாவட்டத்தில் பல ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். மக்களின் துன்பமும் தீரும் என்றும், நான் இத்தொகுதியில் வெற்றி பெற்றால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வேன் என்றும் தனது தீர்க்கமான அன்பான பேச்சினால் தான் ஒரு நல்ல மக்களின் மீது அக்கறை கொண்ட வேட்பாளர் என்பதை நமக்கு நினைவூட்டி செல்கிறார். மயிலாடுதுறையில் மற்றும் ஒரு காங்கிரஸ் பெண் வேட்பாளரை விட காளியம்மாள் அவர்களுக்குத்தான் வெற்றிக்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாம் தமிழர் கட்சிக்கு மயிலாடுதுறையில் இருந்துதான் முதல் வெற்றியை தொடங்கி கொண்டாடும் என்றும் கள நிலவரங்கள் கூறுகின்றது. நாகை மாவட்டத்தில் சமூக போராளியாக பணியாற்றியவர் பலருக்கும் பெண்களுக்கும் பல உதவிகளை செய்தும் என் ஜி ஓ அமைப்பிலும் பணியாற்றியிருக்கிறார். இதன் வழியே பல பெண்களுக்கு இலவசமாக தையல் இயந்திரங்களையும் பெற்று வழங்கியிருக்கிறார். கஜா புயலின் போது மக்களுக்கு உதவினார். அதன் வழியே நாம் தமிழர் கட்சியின் அறிமுகம் கிடைத்தது. அக்கட்சியின் கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு அக்கட்சியில் சேர்ந்து இன்று தனது சொந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். இவர் மயிலாடுதுறை மாவட்ட திருமுல்லைவாசல் கிராமத்தை சேர்ந்த சாமானிய பெண். காளியம்மாள் நம்ம ஊர் பெண் என்று சொல்லும் அளவில் பெயர் பெற்றும் இருக்கிறார் என்பது உண்மையான நிலவரம். உங்கள் ஓட்டுகளை வலிமையானதாக மாற்றுங்கள், மாற்றம் தானே வரும் என்று சொல்லி வாக்குகளை சேகரிக்கிறார் மயிலாடுதுறை தொகுதி காளியம்மாள் அவர்கள். திருப்பூர் தொகுதியில் மூன்று ஆண்களோடு களங்காணும் ஒரே பெண் வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீதாலட்சுமி அவர்கள். முதுநிலை ஆய்வியல் நிறைஞரும் ஆவார். நம்மாழ்வார் வழியில் இயற்கை விவசாயியும் கூட இவர். வெற்றி எங்களுக்கே என்கிறார். ராமநாதபுரத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடுகிறார் சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள். இவர் பேராசிரியர், முதுகலை மருத்துவ பட்டம் பெற்றவர், எம்பிபிஎஸ் எம்டியும் ஆவார். பிரபல தொலைக்காட்சியில் நீயா நானாவில் கலந்து கொண்டு இவர் பேசிய வார்த்தைகள் அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்தது. இச்சமூகத்தில் நடப்பவற்றை பளிச்சென பேசி சுட்டிக்காட்டியவர் சந்திரபிரபா அவர்கள். என்னுடைய கடைசி நம்பிக்கை இவங்கதான் என்று பாராட்டினார் சின்னத்திரை நடிகை ரச்சிதா அவர்கள். பெரம்பலூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் களம் காண்கிறார் கல்லூரி பேராசிரியர் தேன்மொழி அவர்கள். முதுநிலை ஆய்வியல் நிறைஞர் ஆவார். மூன்று ஆண்களோடு இவரும் களத்தில் நிற்கிறார்.
கல்வி என்பது அனைவருக்கும் சமமாக கிடைக்க வேண்டும் என்று கூறி வாக்குகளை சேகரிக்கிறார் பேராசிரியர் தேன்மொழி. ப. சத்யா செல்வகுமார் அவர்கள் பி. எஸ். சி இளங்கலை வேதியியல் பட்டம் பெற்றவர். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர். நாம் தமிழர் கட்சி சார்பில் களம் காண்கிறார். மக்களுக்கு தேவையானதே அடிப்படை மாற்றமே. எங்கள் கட்சியின் நோக்கமும் கொள்கையும் அதுவே என்கிறார். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் நான்காம் இடம் பிடித்தவர். இத்தொகுதியில் இரண்டு பெண்கள் போட்டியிடுகிறார்கள். அதில் இவரும் ஒருவர். இவர் முனைவர் சத்யாதேவி அவர்கள். மதுரை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் களத்தில் நிற்கும் பெண் போட்டியாளர். மதுரை என்றால் அனைத்திலும் தீ பறக்கும் என்பது போல் தேர்தல் களமும் கட்சிகளின் வாக்குறுதிகளால் அனல் பறக்கிறது. தனி தொகுதியான தென்காசி தொகுதியில் திமுக கூட்டணியில் திமுக சார்பில் ராணி ஸ்ரீகுமார் அவர்கள் போட்டியிடுகிறார். வழக்கமான வாக்குறுதிகளோடு கனிமொழி அவர்களின் ஆதரவுடன் களத்தில் இருக்கிறார். ரொவீனா ரூத் ஜேன் அவர்கள் பி. டி. எஸ். பல் மருத்துவர். தூத்துக்குடியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியில் இருக்கிறார். தூத்துக்குடியில் கடும் போட்டியும் இருக்கிறது. முத்து எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. இவர் இத்தொகுதியின் சொந்த வேட்பாளரும் கூட. இங்கு மற்றொரு பெண்ணும் களத்தில் உள்ளார். கோயமுத்தூர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் ஒரே பெண் வேட்பாளர் கலாமணி ஜெகநாதன் அவர்கள். இவர் ஒரு உணவு வல்லுனர். துண்டறிக்கைகளை வீடு வீடாக வழங்கி பிரச்சாரம் செய்தும் வருகிறார். கோவையில் பல பிரச்னைகள் உள்ளது. எங்களுக்கு வாக்களித்தால் உங்கள் நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம். மக்கள் எங்கள் சின்னத்தை தேடி பிடித்து வாக்கு செலுத்துவார்கள். நூறு சதவீதம் வெற்றி எங்களுக்குத்தான். நாங்கள் மூன்றாவது பெரிய கட்சி. தமிழகத்தில் தற்போது நான்கு முனை போட்டி நிலவுகிறது. மக்களுக்கு எல்லாம் தெரியும். அண்ணன் சீமான் தான் எங்கள் சின்னம். கோவையில் போட்டியிடும் அண்ணாமலை அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் என்று கூறி அனல் பறக்கும் பேச்சால் தெறிக்க விடுகிறார். ஆண்களோடு போட்டியிடுவதால் எனக்கு எந்த பயமும் பிரச்னையும் இல்லை என்று கூறி வாக்கு சேகரித்து வருகிறார் கலாமணி ஜெகநாதன் அவர்கள். நாம் தமிழர் கட்சி சார்பில் நாமக்கல் தொகுதியில் போட்டியிடுகிறார் பொறியாளர் கனிமொழி அவர்கள். இவர் பி. டெக் ஃபேஷன் டெக்னாலஜி முடித்தவர். மூன்று ஆண்களோடு பந்தயத்தில் நிற்கிறார். மயிலாடுதுறை தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடுபவர் சுதா வழக்கறிஞர் அவர்கள். மயிலாடுதுறை தொகுதி என்பது மிக முக்கியமான தொகுதியாகவும் கருதப்படுகிறது. தமிழகத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்வதில் இத்தொகுதி முக்கிய பங்கு வகிப்பதாகவும் பேச்சு வழக்கில் இருக்கின்றது. ஒதுக்கீடு செய்யப்பட்ட பத்து தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் வேட்பாளர் அறிவிக்கப்படாமல் கடைசி வரை இழுத்தடித்தது அனைவரையும் டென்ஷன் ஆக்கியது. முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் பலர் இத்தொகுதியை கேட்டும் நெருக்கடி தந்ததால் இழுபறி நீடித்ததாக கூறுகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத் இருபதாம் ஆண்டு முதல் மகிளா காங்கிரஸ் மாநில தலைவி ஆர். சுதாவை மயிலாடுதுறை தொகுதி வேட்பாளராக கட்சி தலைமை மார்ச் இருபத்தி ஆறு இரவில்தான் அறிவித்தது.
சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீலாக பணியாற்றி வருகிறார். இத்தொகுதியில் மரகதம் சந்திரசேகருக்கு பிறகு மகளிருக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வழக்கறிஞர் சுதா அவர்கள் அறிவிக்கப்பட்ட போது இத்தொகுதிக்கு புதுமுக வேட்பாளர் என்றும் சரியா வருமா எனவும் கட்சி மட்டுமல்லாது கூட்டணி கட்சியையும் புலம்ப வைத்து அதிர்ச்சி வைத்தியம் தந்தது காங்கிரஸ் மேலிடம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பாரத் ஜோடோ யாத்திரை முழுவதும் ராகுல் அவர்களுடன் நடந்து சென்றவர். இலங்கையில் உச்சகட்ட போரின் போது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக முழக்கம் எழுப்பியவர் வழக்கறிஞர் சுதா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மூன்று ஆண்களோடு போட்டியிடும் ஒரே பெண் வேட்பாளர் கார்த்திகா அவர்கள். விவசாயிகளுக்கு எதிரானதாகவே மத்திய அரசின் வேளாண் சட்டங்கள் இருக்கின்றன. உதவித்தொகைகள் எதுவும் விவசாயிகளுக்கு முறையாக வழங்கப்படுவதில்லை. அதனை களைய போராடுவேன். தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்து விவாதத்திற்கு உட்படுத்தி அவற்றை சரி செய்யவும் முயற்சி மேற்கொள்வேன். தொகுதி மேம்பாட்டிற்கு வழங்கப்படும் நிதியை வெளிப்படைத்தன்மையோடு மக்கள் பணிக்கு பயன்படுத்துவதாக கூறி மக்களிடம் வாக்குகளை சேகரித்து வருகிறார் கார்த்திகா அவர்கள். எங்களுக்கு ஓட்டு போடுபவர்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் பணி செய்வேன் என்று ஓட்டுகளை சேகரித்து வருகிறார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கார்த்திகா அவர்கள். சிவகங்கை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் களம் காண்கிறார் வி. எழிலரசி. இவர் ஒரு முதுநிலை பொறியாளர் ஆவார். மூன்று ஆண்களோடு தனித்து களம் காண்கிறார் வி. எழிலரசி அவர்கள். இவர் கார்த்தியாயினி. பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சிதம்பரத்தில் களம் காணும் பெண் வேட்பாளர். கார்த்தியாயினி ஏற்கனவே வேலூர் மாவட்ட முன்னாள் மேயர். இங்கு பாஜகவிற்கு பெரிதாக ஆதரவு இல்லை என்றாலும் கூட்டணி கட்சியான பாமக ஆதரவுடன் களத்தில் இறங்கியுள்ளார். கார்த்தியாயினி அவர்களோ சிதம்பரம் தொகுதியில் நான் தான் வெற்றி பெறுவேன், ஓட்டுகளை எண்ணவே வேண்டாம், முதல் வெற்றி எனக்கே என்கிறார். இரண்டு முறை உங்கள் தொகுதியில் வெற்றியடைந்த எம்பி அவர்கள் செய்த ஐந்து நன்மைகளை கூறுங்கள், நான் ஒரு கோடி பரிசு தருகிறேன் என்று கூறியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் பசுமை தாயக அமைப்பின் தலைவராக பல்வேறு விழிப்புணர்வினை வருடம் தவறாமல் ஏற்படுத்தி வருகிறார். புள்ளி விவரங்களுடன் கூடிய முக்கிய தரவுகளை தன்னுடைய விழிப்புணர்வு பேச்சுகளில் வெளிப்படுத்தி அசரடித்து வருவார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் சமூகவியல் தமிழகத்தில் வன பல்லுயிர் வளங்களை உறுதி செய்வதோடு கிராமப்புற வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் கிராம வன சபையின் பங்கு பற்றிய ஆய்வுகள் எனும் தலைப்பில் பி ஹெச் டி பட்டம் பெற்றவர். தர்மபுரி தொகுதியில் நான் வெற்றி பெற்றால் உங்களுடைய அடிப்படை மற்றும் நீண்டகால பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று சொல்லி வாக்குகளை சேகரித்தும் வருகிறார். அம்மாவிற்காக சௌமியா அவர்களின் மகள்களும் வாக்குகளை சேகரித்து வருகின்றனர்.
தென்சென்னை தொகுதியில் திமுக கட்சி சார்பில் மீண்டும் போட்டியிடுகிறார் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர். கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதை நூல்கள், ஆய்வு நூல்களை எழுதியுள்ளார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் தென் சென்னை தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மீண்டும் அதே தொகுதியில் எம்பி வேட்பாளராக போட்டியிடுகிறார். நடைபெற இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக முக்கிய அரசியல் கட்சிகளின் மிக சிறப்பான ஆளுமை மிகுந்த சமூக பங்களிப்பு செய்துள்ள பெண் வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டு களம் காண்கிறார்கள். பெண் வாக்காளர்கள் அதிகமுள்ள தமிழகத்தில் நூறு சதவீதம் பெண்கள் அனைவரும் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களியுங்கள். யாருக்கு வாக்களிப்பது என்றால் கட்சிகளை பார்க்காமல் சமூகத்திற்கு இதுவரை உழைத்துள்ள, தற்போதும் உழைத்து கொண்டிருக்கின்ற, இனியும் உழைப்போம் என்கின்ற வேட்பாளர்களை தேர்வு செய்து வாக்களியுங்கள். ஆண் வேட்பாளர்களோடு ஒற்றை பெண் வேட்பாளராக போட்டியிட்டால் ஆண் வேட்பாளர்களை விட பெண் வேட்பாளர்கள் சிறப்பாக பணியாற்றுவார்கள் என்று நீங்கள் கருதினால் அவர்களுக்கு உங்களின் ஒரு விரல் புரட்சியை பதிவு செய்யுங்கள். மீண்டும் நல்லதொரு பதிவுடன் நன்றி, வணக்கம்.